நாளன் செய்யும் இனிதானின் செய்யும் என வந்த கோல் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத பலன் மாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம் இந்த மாசி மாதத்தில் வந்து ரெண்டு முக்கியமான நாட்கள் அதாவது பௌர்ணமி அமாவாசை வருது இல்லைங்களா ஒரு மாதத்தில் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பௌர்ணமி அதே மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை வருகிறது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நம்ம பலனை சொல்ல போகிறோம் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சூரிய பகவான் சிம்மத்துக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கும்பத்தில் அமர்ந்து சிம்ம ராசியை தன்னுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் ராசியை குரு பகவான் பார்க்கிறார் மகம் பூரம் உத்தர நட்சத்திரம் உள்ளடக்கியது ராசியை குரு பகவான் மேஷத்திலிருந்து பார்க்கிறார் உங்களை பொறுத்தவரையிலையும் வரலையும் சுக்கர பகவான் ஆறாம் இடம் ஏழாம் இடத்தில் இருக்கிறார் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவரும் ஆறாம் இடம் ஏ அதாவது ஏழாம் இடம் எட்டாம் இடத்தில் இருக்கிறார் புதன் உங்களை பொறுத்தவரையிலையும் மற்ற கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த சனி பகவான் ஏழில் இருக்கிறது ஒரு மைனஸ் தான் ராகு கேதுக்கள் ராகு கொஞ்சம் பரவாயில்ல பாதி மைனஸ் பாதி ப்ளஸ்ஸுன்னு சொல்லலாம் ஆனால் கேது உண்மையிலேயே ரெண்டில் இருந்தால் மைனஸ் தான் இப்படி கிரகங்கள் வந்து உங்களுக்கு குரு சாதகமா இருக்கு குரு பார்வை இன்னும் சாதகமா இருக்கு இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த தமிழ் மாதம் மாசி மாதம் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம்தான் அப்படி ஒன்றும் ஒரு ஒரு பேடா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை என்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா ரெண்டுல கேது இருக்கிறதால குடும்பத்தை பிரிப்பார் சண்டை சச்சரவு வரும் பேசுறது நீ எங்கே பேசுனாலும் பார்த்து பேசணும் அவ்வளோதான் மற்றபடி பொருளாதாரத்தில் சுபீட்சம் இருக்கும் ராசிநாதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து சனி குரு அதாவது சூரியனுக்கு சனி ஆகாது சனி பகவானோடு சேர்ந்து தான் இருக்கார் அப்போது பொது அதாவது நீங்கள் வந்து வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் யார் நல்லவன் யார் கெட்டவன்னு தெரியாது அதுவும் அறிமுகம் இல்லாத இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி ராசிநாதன் ராசியை பார்க்குறார் குரு பகவானும் பார்க்குறார் கௌரவ புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது எல்லாத்த விட ஒரு முக்கியம் என்னென்னா கௌரவமே பிரதானம் நினைக்கக்கூடியவர்கள் ஒரு சிலர் வந்து சம்பளம் வாங்காமல் கௌரவமாக சில பொறுப்பில் இருப்பீங்க ஒரு பதவியில் இருப்பீங்க அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாதம் நல்ல நினைச்சதை சாதிக்க முடியும் சமூகத்தில் புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம் பொருளாதார மேன்மை இருக்கும் ஆனாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய கணவன் மனைவி மட்டும் இல்லை மற்ற குடும்ப உறுப்பினர்களும் கொஞ்சம் சண்டைக்கு வருவாங்க எச்சரிக்கையோடு இருங்க பார்த்து பேசுங்க பழகுங்க வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் எல்லா இடத்துலையும் என்ன தான் ஒரு அன்னோன்யமான ஒரு ஃபேமிலியாக இருந்தாலும் ஒரு தம்பதியராக இருந்தாலும் இந்த ரெண்டில் கேது இருக்கிறது கொஞ்சம் பிரிச்சிடும் சண்டை சச்சிரவுன்னு வந்துடும் அதுக்காக ரெண்டில் கேது இருக்குது சிம்ம ராசியில் இருக்கிறவங்க தம்பதி எல்லாரும் பிரிஞ்சிருவாங்கன்னு அர்த்தம் கிடையாது உங்கள் ஜனனகால தசாபுத்தி இப்போ ஜன அமைப்பு இப்போ நல்லா இருக்குதுன்னு சொன்னால் ஓரளவுக்கு சண்டை சஞ்சரோடு போகும் சஞ்ச சண்டை ஆனால் கொஞ்சம் பிரிக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த கேது பகவானை பிரித்து விட்டுருவார் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்கு பஞ்சாயத்து இப்படி கொண்டாந்து விட்டுருவார் மூணாவிடம் குரு பார்வையில் இருக்குது பிபிஓ சாஃப்ட்வேர் ஆடுவேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அது சுக்குரனை வீடு இருக்கு இல்லையா அப்போ சுக்குரன் கலைத்துறை அதில் பணியாற்றக்கூடியவர்கள் சுக்கரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொக்கிஷமான ஒரு பொற்காலம் நினைத்ததை சாதிக்க முடியும் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி பெற முடியும் தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் நாளுக்குடையவன் உச்சமடைஞ்சு இருந்தாலும் நாலாம் வீட்டை சனி பார்ப்பதால் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் வண்டி வாகனங்கள் கூட சவாரி போட்டு வச்சு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரிகள் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் வண்டி பாதியில் நின்று போய் பழுதாயிடும் மன உளைச்சல் ஏற்படும் உங்களுக்கு பிபி சுகர் எகரும் நீங்களும் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை ஐந்தாம் இடம் குரு பார்வையில் இருப்பதால் குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த மாதம் சந்தோஷமாக இருப்பீங்க உங்கள் உங்களுக்கு குழந்தை பாக்கி இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் சொத்து பற்றி இது வரைக்கும் பூர்வீக சொத்து பிரச்சனைகள்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் உங்களுக்கு அனுகூலமான ஒரு மாதம் சந்தோஷமாக இருப்பீங்க ஸ்பெக்குலேஷன் லாட்ரி சீட்டு ரேஸு இப்படி ஷேர் மார்க்கெட்டு இதில் இன்னும் இன்ட்ரெஸ்ட் உடையவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் ஆறாம் இடத்தில் செவ்வாய் நாலுக்குழையவன் உச்சமடைஞ்சிருக்கார் அப்போது அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் ஒன்றும் குறை கிடையாது உங்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சம் பெற்று ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் பாக்கிய நிறைவுகள் ஏற்படும் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் அதே நேரம் அது ஆதாயம்னா ஒரு சிலர் பரிசு வச்சுட்டு புதுசு வாங்குவீங்க சொத்து சொத்துவத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் சுக்கருடைய நிலையும் நல்லா இருக்குது அதனால் உங்களுக்கு வங்கி பணியாளர்கள் அரசு கருவூலத்தில் பணிபுரியக்கூடியவர்கள் இன்சூரன்ஸு ஃபைனான்ஸ் நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு மாதம் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் போன்ற நிலையில் இருக்கும் அரசு அலுவலர்கள் கடைநிலை ஊழியர்கள் மற்றும் பிரைவேட் சர்வீஸில் வேலை பார்க்குறவங்க இந்த செக்யூரிட்டியில் இருப்பாங்க இல்லையா அவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் தந்தைக்கு தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏன்னா சூரியன் சனி இணைந்தாலே தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கலாம் அரசியல்வாதிகளுக்கு கூட சில இடர்பாடுகள் வரலாம் ஆனால் முன்னேற்றகரமான ஒரு மாதம்தான் ஆனால் இடர்பாடுகள் வரலாம் இந்த எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறது வெளிவட்டார பழக்க வழக்கம் அதுலேயும் குறிப்பாக அடுத்தவங்க பஞ்சாயத்துக்கு போவாதீங்க அடுத்து உங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு நீங்கள் போய் எதா பிரச்சனை வரும் அது மட்டும் இல்லை சும்மா சிவனேன்னு நின்றுதா அது யாரோ ரெண்டு பேர் சண்டை போட்டுப்பாங்க அதை வேடிக்கை ப பார்த்திங்கன்னா உங்களை சாட்சிக்கு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு சாட்சிக்கு கூப்பிடுவாங்க இப்படி தேவையில்லாத பிரச்சனையில் உங்களை மாட்டி விட்ருவோம் அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருங்க ஆனால் வெளிநாடு போகிறீங்க உத்தியோகத்துக்கு போகிறீங்க உயர்கல்விக்காக போகிறீங்க இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்கன்னா வெளிநாடு தாராளமாக போகலாம் சந்தோஷமாக போகலாம் நல்லதே நடக்கும் மற்றபடி எந்த குறையும் கிடையாது உங்களுக்கு பாருங்கள் ஒன்பதில் குருவும் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பார் தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கும் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது பிளாட் அதே அதாவது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம் ஒரு சிலர் ஆன்மீக பயணமாக கூட டூர் போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இருக்குது சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடை வாங்கி தொழிலில் போடுங்கள் தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும் சுக்கரன் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு சுக்ரனும் செவ்வாயும் பன்னெண்டாம் இடத்தை சொத்துவத்துல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க பெண்களால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் எது எப்படி இருந்தபோதிலும் உங்களுக்கு அரசு ஊழியர்கள் அதாவது கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம் சலுகைகள் கிடைக்கும் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது இது எல்லாமே கிடைக்கும் வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க பண்ணலாம் அது குறிப்பாக பத்திரிகை துறையில் முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக பத்திரிகை சினிமா துறையில் ஈடுபாடு உள்ளவங்க அதில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க அதுக்குலாம் வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும் இந்த அரசாங்கத்தில் இந்த கான்ட்ராக்டு இந்த ரோடு கான்ட்ராக்டு பில்டிங் கான்ட்ராக்டு மற்றபடி இப்படியா ஸ்கூலு காலேஜஸ் மறு மருத்துவமனை கான்டாக்டெலாம் இது பண்ணுவாங்க எழுத்து செய்வாங்க அவங்க அந்த ஒப்பந்ததாரர்களுக்கும் நல்ல அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த மாதம் உங்களை பொறுத்தவரையிலேயே செலவிடங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இது விளங்க போகிறது உங்கள் சுகஸ்தானம் கொஞ்சம் கெடும் கொஞ்சம் பார்த்துங்க உங்கள் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை வீட்டுக்கு மீட்டின் செலவு கொஞ்சம் கூடும் அதையும் பார்த்துக்கோங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மாதம் உங்களுக்கு அஞ்சு நாள் சந்திராஷ்டம நாள் ஆரம்பத்தில் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி சந்திராஷ்டமம் மாத கடைசியில் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தொம்போது சந்திராஷ்டம நாள் அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க விழிப்புணர்ச்சியாக இருங்க வண்டி வாகனங்களில் போகாதீங்க இந்த சந்திராஷ்டம நாளில் சொந்த வண்டியை பயன்படுத்தாதீங்க ஆஃபீஸ் போகிறீங்களா ஆட்டோ குடிச்சு போயிடுங்க செலவு கூடுதலானாலும் பரவாயில்ல ஒரே பிரச்சனையாக இருக்கும் எந்த பிரச்சனையும் வராது சொந்த வண்டி எடுத்து போய் அது ரிப்பேர் ஆகி அப்புறம் அதை ரிப்பேர் செலவு அதுக்கப்புறம் வேலைக்கு ஒழுங்காக டைம் போக முடியாது இப்படி பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அதனால சொந்த வண்டியில் செய்யாதீங்க இரவு பிரயாணத்தை பயன்படுத்தி கொள்ளாதீர்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடத்துலையும் நீங்கள் வந்து சோதனமாக நடந்துகிட்டீங்க நீங்கள் வந்து சந்திராஷ்டமோ அப்படின்னு மனசில் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் சோதனமாக நடந்துப்பீங்க எந்த பிரச்சனையும் தலைக்கு வரது தலைப்பாயிடம் போகும் மற்றபடி இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு ஓரளவு நன்மைகள் நடக்கும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்